பாருங்க, இது இலவசம் நினச்சி எல்லாம் வாங்கி குடிக்கிறாங்க. கிரிவல பாதையில், திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இந்த மாதிரி வரும்போது கொடுப்பாங்க. ஆனால் இது வந்து காசு, இது மோர் கேட்டு குடிங்க. இந்த பாருங்க, இந்த காசு கேட்குறாங்க பாருங்க. இவங்க இலவசம் நினச்சி குடிச்சிட்டு போகிறாங்க, இலவசம் நினச்சி குடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இப்போ வந்து காசு இது. இவங்க ஃபர்ஸ்டே சொல்றது கிடையாது. கேட்குறாங்க பாருங்க. ஏம்மா, இங்க வருமா, நீ ஃபர்ஸ்டே காசு சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்ல மாட்டீங்க?
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இதே
அம்மா, நீ ஃபர்ஸ்ட் நீ மோர் கொடுக்க முன்னாடி காசு சொல்லுங்க. என்ன எவ்வளவு சொல்லி கொடுங்க. நீங்க வரவங்கள்ட்ட எல்லாத்தையும் நீங்க வரவங்கள்ட்ட அப்படியே நீ மோர் தூக்கி கொடுத்துறீங்க, இலவசம் நினைச்சு குடிச்சிட்டு போறாங்க. ஏம்மா, இங்க பாருங்க, இவங்க குடிச்சதுக்கு அப்புறம் காசு கேட்டுக்கிறாங்க பாருங்க. காசு கேட்டுக்கிறாங்க, காசு கூட கேட்டுக்கிறாங்க பாருங்க. அதனால வந்து இவங்க சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, மோர் தரத்துக்கு முன்னாடி வந்து சொல்லணும் காசுன்னு சொல்லிட்டு. இவங்க காசு சொல்றது கிடையாது.
ஏமா நம்ம சகலாலோ.
காசுன்னு சொல்றது கிடையாதுங்க. காசு அப்புறம் கொடுத்ததுக்கு அப்புறம் காசு கேக்குறாங்க. அதனால வந்து நீங்க திருவண்ணாமலை வர பக்தர்களுக்கு முக்கிய இது செய்தி, மோர் கொடுத்தாங்கன்னா வந்து நீங்க வந்து அவங்கள்ட்ட கேளுங்க, காசான்னு சொல்லி கேட்டு குடிங்க, தப்பு இல்லை. ஆனா அவங்க கொடுத்துட்டோன்னே நீங்க இலவசம் நினைச்சு குடிச்சிட்டு போறீங்க. அப்புறம் இது பாருங்க, வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. ஓம் நம சிவாய.